Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
உண்மையான பக்தி என்பது வேறு, ராமரை வியாபாரமாக்குவது என்பது வேறு என்று ராமரே மோடிக்கு பதில் சொல்லி இருப்பதாக விருதுநகர் MP Manickam Tagore தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக மக்கள் மோடிக்கு எதிரான மனநிலையை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார்.
ஒவ்வொரு தேர்தலும் விதவிதமாக நடக்கும். கடைசியில வெற்றிங்கிறத முக்கியம். யாரு வெற்றி பெறாரோ அவங்களுக்கு தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அழைப்பு ஒழிய இழுபறியையோ அல்லது இரண்டாவது வந்த இடத்தையோ பேசுவது கிடையாது. இது நாடாளுமன்ற தேர்தலுடைய முறை. இந்த தேர்தலில் விருதுநகர் மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். விருதுநகர் தொகுதி மக்களுடைய ஆதரவும் இந்தியா கூட்டணியுடைய சகோதரர்களுடைய ஆதரவும் மிகப்பெரிய வெற்றியாக இந்த முறை இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறது.
தமிழகத்துல பாஜகவோட ஓட்டு சதவீதம் அதிகமான மாதிரி இருக்கு. ஏன்னா நிறைய இடங்கள் மதுரையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடம் வந்து பாஜக தான்.
அதிமுக ஒரு வலுவான எதிர்கட்சியாக தன்னுடைய பணியை செய்யாமல் இருக்கிறது என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அதனுடைய விளைவாக அதிமுகவுடைய வாக்குகள் பாஜகவிற்கு செல்கின்றன. இது மிகவும் ஆபத்தானது. ஒவ்வொரு எம்ஜிஆருடைய தொண்டனும் ஒவ்வொரு ஜெயலலிதா அம்மையாருடைய தொண்டனும் பதற வேண்டிய விஷயம். இது மிகப்பெரிய ஆபத்தான விஷயமாக முடிய போகிறது அதிமுக.